Gudiyatham L I C முகவர் பாதுகாப்பு தினம் கடைபிடிக்கப்பட்டது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் காட்பாடி சாலையில் உள்ள எல்ஐசி அலுவலகம் முன் முகவர் பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு முகவர் சங்க கொடி ஏற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. முகவர் சங்க தலைவர் கண்ணன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக முதல்வர் சங்க மண்டல செயலாளர் பழனி கலந்து கொண்டு முகவர் சங்க கொடியினை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இதில் முகவர் சங்க செயலாளர் விஜயகுமார், எல்ஐசி கிளை மேலாளர் கோவிந்தராஜ் மற்றும் முகவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.